தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படமும் கமல்ஹாசன் அவர்களுடைய படமும் பல தடவை போட்டி போட்டிருக்கு. ஆனா அதுல பல தடவை தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய படம் தான் வெற்றி பெற்றிருக்கு. தலைவரோட படத்துக்கு கிட்ட கூட வந்து அந்த படத்தோட போட்டி போடுற எந்த படமே வர முடியாம இருக்கும். ஏன்னா தலைவர் படத்தை பார்த்துட்டு எந்த படத்தை பார்த்தாலும் அது பார்த்த மாதிரி இருக்காது அப்படின்னுவாங்க. இன்னைக்கு ஜோடி ஆயு ரெட்டி இல்ல Rani Kumari அபினவோட பெர்ஃபார்மன்ஸ் அதை பார்த்ததுக்கு அப்புறம் எந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தாலும் இதெல்லாம் ஒரு பெர்ஃபார்மன்ஸா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. சரிங்களா? என்ன பெர்ஃபார்மன்ஸ், என்ன பெர்ஃபார்மன்ஸ் பா! Rani Kumari என்ன ஒரு ஸ்டைலு, என்ன ஒரு கிரேஸு, சான்ஸே இல்லை மக்களே, சான்ஸே இல்லை. Mark my words, Rani Kumari Tamil cinema இந்த சினிமாக்குள்ள கூடிய சீக்கிரம் ஜொலிப்பாங்க. She is a queen, சரிங்களா? Real Rani, she is a queen, சரிங்களா? வெறித்தனமா என்ஜாய் பண்ணேன். என்ன பெர்ஃபார்மன்ஸ் டாப்பா, சொல்லி அடிச்சாங்க, சொல்லி அடிச்சாங்க. அதே நேரத்தில் ராணியோட அந்த மனசு இருக்கு பாருங்க, she is a golden heart person. இன்னைக்கு ஷோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அற்புதம், அற்புதம். ஸோ ராணியோட சம்பவம், ராணியோட ராணி மகா ராணி அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஷோல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பேசிச்சுது, சரிங்களா? வரதா மாஸ்டர் வந்து ராணியை ட்ரொல் பண்ற மாதிரி அந்த லிஃப்டிங் மொமெண்ட் வந்து பிரதீப்புக்கு வச்சாரு. ஆனா ராணி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலமும் அவங்களுடைய மனசு மூலமும் பிரதீப் ஆடைக்குள்ள பிரதீப்புக்காக கிளப் பண்ணது ராணி. அப்படி ராணியோட சம்பவங்கள் நிறைஞ்சிருக்கு. கண்டிப்பா நம்ம வந்து மனசார சொல்லிடுவோம் என்ன நடந்துச்சு ஜோடி ஆயுரடி டுடே எபிசோட பத்தி ரிவ்யூ, சரிங்களா? அடுத்தது வந்து Vishal அவர்களுடைய பேர் இல்லைன்னா வியூ வராதுன்னு ஒரு அம்மாவுக்கு தெரியும், தர்ஷிகாக்கு. அதனாலேயே சில விடயங்கள் கேவலமா வந்து பண்ணியிருக்காங்க. Vishal அவமானப்படுத்துறதா நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு 10-15 பேர் கைதட்டைக்குள்ள ஏதோ மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு நினைச்சு போட்டு சில விடயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. விஷாலையும் ராணவையும் கம்பேர் பண்ணி ஒரு கண்டென்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம நியாயப்படி அத்தனை வீடியோ ப்ரூவும் இருக்கு பென்டிரைவ்ல, சரியா? எங்க வந்து பேசவும் நான் ரெடி. ஸோ அப்ப பதிலடியை நம்ம கொடுத்துருவோம். அவங்க தான் ஆரம்பிச்சாங்க, அப்ப நம்ம முடிச்சு வச்சிருவோம் இல்ல? சரி, என்ன நடந்துச்சு? தர்ஷிகா சொன்னதில் அடுத்த பைகள் ராணவ் நல்லவராம் அப்படின்றாங்க. சரி, அதை பத்தியுமே வந்து நம்ம பார்த்துருவோம். அவங்க நல்லவங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அத்தனை பேருக்கு நம்ம வந்து ஒரு பதிலடியை கொடுத்துருவோம், மக்களோட பதிலடி, சரிங்களா? அவங்க பண்ணதை நம்ம சொல்லிடுவோம். இந்த விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஜோடி ஆயுரடி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 பேர் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அன்ஷிதா அவர்களும் சுந்தர் அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் நாளைக்கு தான் வர இருக்கு. ஸோ இந்த எபிசோட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தமிழ் சினிமா ஹீரோஸ் அவங்கள வச்சு தான் கான்செப்ட். இப்போ தலைவர் மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் போல தளபதி அஜித் அண்ணா, சூர்யா அண்ணா, ஸோ இவங்களை மாதிரி அவங்களுடைய ஃபேமஸ் பாட்டுக்கு வந்து ஜோடிஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அது ஃபர்ஸ்ட் வந்து மணிகண்டா ஜாஸ்மின் அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரதீப் பிரியங்கா, அவங்க பிரதீப்போட பேர் வந்து பிரியங்கா அப்படின்றவங்க, அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக பிரதீப் பிரியங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பிரதீப் பிரியங்காவோட பெர்ஃபார்மன்ஸை தாண்டி அந்த பெர்ஃபார்மன்ஸை இந்த ராணி அப்படின்ற அந்த பொண்ணு என்ஜாய் பண்ணிச்சு பாருங்க. கை தட்டுறாங்க, என்ஜாய் பண்றாங்க, அது மனசார பண்றாங்க. ராணி பிரதீப் பாடைக்குள்ள ராணி அவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றாங்க, அவ்வளவு தூரம் என்ஜாய் பண்றாங்க. சத்தியமா நான் இதை எதிர்பார்க்கல, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நான் வந்து பல மீடியா நண்பர்களோட பார்த்தேன். ஸோ ராணி வந்து ஹேட்ஸ் ஆஃப், ஹேட்ஸ் ஆஃப்மா. அந்த ராணின்னா குயின், சரிங்களா? அந்த அந்த மனசு குயின் அப்படின்றது நம்ம அழகுலையோ ரிச்லையோ இல்லை நம்ம கூட இருக்கிற ஆட்களை வச்சோ அந்த குயின் இல்லை, மனசு. She is a wonderful soul. Rani is a wonderful soul. அந்த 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 மனசு இருக்கு பாருங்க. பிரதீப் டான்ஸ் ஆடிக்குள்ள அந்த பொண்ணு எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணிச்சு, என்கரேஜ் பண்ணிச்சு, கிளாப் பண்ணிச்சு. பிரதீப்போட பெர்ஃபார்மன்ஸை பார்க்கறத விட நான் வந்து இவங்களுடைய அந்த ஒரு மனசை தான் பார்த்தேன். அவன் கேமராமேனே அதை தான் காமிச்சு கொண்டிருந்தாங்க. ஏன் ஜட்ஜஸே அதை தான் ஹைலைட் பண்ணி சொன்னாங்க, ராணி எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ணாங்கன்னு. ராணி மனசால அதுலேயே ஜொலிச்சுட்டாங்க. ஸோ பிரதீப்போட பர்ஃபார்மன்ஸ் பிரியங்கா அவர்களும் நல்லா தான் வந்து பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்தாங்க குயின் ஹென்றி ராணி அவர்களும் அபினவ், அவருடைய பேர் அபினவ் நினைக்கிற பேரு, சூர்யாண்ணா அவர்களுடைய ஹிட்ஸுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அற்புதம், ஒரு ஃபினாலே பார்த்த மாதிரி இருந்தது. ராணியோட டான்ஸ் என்னென்ன ஒரு கிரேஸ் இருக்கு பாருங்க. ஒரு ஹீரோயினுக்கு ஒரு கிரேஸ் தேவை. கண்ணு பேசுது, வாய் பேசுது, முகம் பேசுது. அந்த நடனத்துல ஒரு ஸ்டைல் இருக்குப்பா, இன்டர்நேஷனல் பெர்ஃபார்மன்ஸ் மாதிரி இருக்கு. சத்தியமா 10 தடவை ரிப்பீட் மூட்ல பார்த்தேன். 10 அது ஓஃப் பண்ண மனசு வரல. அற்புதம், சரிங்களா? என்னோட தங்கச்சி திரும்ப பார்த்து திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருக்காங்க. ராணி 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 தான். அண்ட் அவங்க கூட பெர்ஃபார்ம் பண்ணவர் அபினவ் என்றவர், அவரும் வந்து வேற மாதிரி பண்ணாரு. பெஸ்ட் பேருங்க பிபி இந்த ஜோடி ஆயுரடி சீசன் 2ஓட பெஸ்ட் பேருன்னா இவங்க தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு டைட்டில் அடிக்கக்கூடிய நபர்கள்ல முதல் நபர் நான் ராணி அண்ட் அவங்களுடைய பேரை நான் சொல்றேன். இதே மாதிரி போனாங்கன்னா சொல்லி அடிப்பாங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பேசிச்சுது. அதே மாதிரி அந்த ராக்கி பாய் அந்த இது இருக்குல்ல, விக்ரம் படத்துல வரும், பெஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணவங்களுக்கு ஜட்ஜஸ் வந்து அதை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த அவார்ட் வாங்கினதே இவங்க தான், ராணி அண்ட் அபினவ் தான். சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை, ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? Rani very very talented person, very beautiful person. அது எல்லாத்தையும் விட she is a golden heart person, சரிங்களா?
அவங்கள பத்தி தப்பா பேசினவங்களுக்கெல்லாம் அவங்களோட மனசு அதன் மூலம் காமிச்சிருக்கு. ஒரு ஹியூமன் எப்படி இருக்கணும்னா ராணியை போல இருக்கணும். வாயார பேசினதுக்கெல்லாம் ராணி அவர்கள் செருப்படி கொடுத்துருக்காங்க, சிறப்பு. சரிங்களா? ராணியோட பெர்ஃபார்மன்ஸ் கிட்ட எனக்கு தெரிஞ்சு இப்ப பண்ண நபர்களை யாருமே வர முடியாது. 10 out of 10 வெறித்தனம். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பெர்ஃபார்ம் பண்ண நபர்கள் விஜய், ஸ்ரேயா, அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க வந்து பண்ணாங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இப்படி ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு பார்க்கக்குள்ள ஒண்ணுமே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. சத்தியமாக தான் உண்மை, ஜட்ஜஸே அதான் ஃபீல் பண்ணாங்க. சரிங்களா? So but today episode Rani show. சரிங்களா? ராணி ராணி மகா ராணி. நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க மக்களே. ஓகே, கூடிய சீக்கிரம் தமிழ் சினிமால ராணியை ஹீரோயினா பார்க்கணும்ன்றது என்னோட விருப்பம். என்னோட பல மீடியா நண்பர்கள் பார்த்தார்கள். அதில் அப்கமிங் டைரக்டரும் இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரம் கால் வரும் நினைக்கிறேன். ஹீரோயினா வந்தா வெறித்தனமா அந்த அப்டேட்டையும் நம்ம சொல்றோம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Vishal வர்சஸ் தர்ஷிகா. அது தர்ஷிகாவோட பேரையோ இல்லை ராணஃபோட போட்டோ ஏதாவது போட்டால் வியூ வராது. அப்போ வியூ வரணும்னா அங்கே ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு ஸ்டாரோட பேர் வேணும். ஸோ அதுக்காகவே விஷாலோட கொண்டென்ட்டை வேணும் வேணும்னு எடுத்து போட்டிருக்காங்க. இன்னொரு எச்சா பழப்பு. சரி விடுங்க. அந்த அம்மா தர்ஷிகாட்ட கேள்வி கேட்டாங்க, that this is or that is அப்படின்ற மாதிரி ஒரு கொண்டென்டா. அதுல ராணவையும் விஷாலையும் கம்பேர் பண்ணி இது யாருடைய ஃப்ரெண்ட்ஷிப்பா என்ன வேணும் அப்படின்னு மாதிரி கேட்டுருக்காங்க. அவங்க டவுட்டே வேணாம், ராணவ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தர்ஷிகா. சரி, யாரை யாரோட கம்பேர் பண்றீங்கன்னு வேணாமா? சரி வேணாம். ஓகே, விஷாலோட வளர்ச்சி அதுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்காங்க அவங்களுக்கு. விஷாலுக்கு வர்ற வியூ, விஷாலை பத்தி வீடியோ போட்டாலே விஷாலுக்கு வர்ற வியூ அவங்களுக்கு பதில சொல்லும். அதனாலதான் அவங்க விஷாலோட பேரே அதுக்குள்ள வச்சாங்க. ஏன்னா வியூ இவங்களை பத்தி பேசினா வியூ வராதுன்னு அவங்களுக்கு தெரியும். சரி விடுங்க. அதுல இவங்க ராணவ நல்லவர் இன்னசென்ட் அப்படின்னாங்க. ஓகே, நான் கேட்கிறேன், ஒரு பொண்ணை இவ்வளவு பெரிய ஷோ பப்ளிக் ஒரு கோடிக்கணக்கான பேர் பார்க்குற ஒரு ஷோல வயசுக்கு மூத்த பொண்ணை இவர் லவ் பண்ண போறாராம். ஷோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்கான்னு சொல்லிட்டு போவாராம் பவித்ரா அவர்களை. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்கான்னு சொல்லி போட்டு போவேன், அது வரைக்கும் நான் ஒரு லவ் கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்றேன் அப்படின்னு சொன்ன ராணஃபு நல்லவர். அதே நேரத்துல இந்த தர்ஷிகா Vishal வந்து தன்னை விட வயசு கம்மியானவர், என்ன ஏதோ இது ஓசியா தந்தா கூட Vishal வேணாம் அப்படின்னு இந்த அம்மா சொல்லி போட்டு அதுக்கப்புறம் இவங்களுடைய சரக்கு முடிஞ்சு போயிட்டு இவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா ஏதாவது பண்ணணும். அப்ப அதுக்கு இவங்க வந்து விஷாலை யூஸ் பண்றாங்க. ஈவன் Vishal பல தடவை சொல்லியிருப்பாரு, நீ கொண்டனுக்கு தானே பண்ற, வேற எதுவுமே இல்லைன்னு பல தடவை சொல்லியிருப்பாரு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம நீங்கெல்லாம் பேசுறீங்களே தர்ஷிகா, எந்த மூஞ்சியோட எல்லாம் தெரியுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் கடவுளுக்கு தெரியுமில்ல, கடவுளுக்கு தெரியும். அதனாலதான் பாப்பீங்க விஷாலோட வாய்ப்புகளை. தியேட்டருக்கு போய் Vishal ஹீரோவா நடிக்கக்குள்ள படத்தை இருந்து பாருங்க. எண்ணம் போல வாழ்க்கைமா தர்ஷிகா, சரிங்களா? ஸோ இதுதான் ஒரு பொண்ணை ஒரு ஷோக்காக லவ்வுக்காக யூஸ் பண்ணணும்னவன் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அக்கான்னு சொல்லிட்டு போகணுன்றவன் நல்லவர். அதே நேரத்தில் இந்த அம்மாக்கு சரக்கு இல்லை, ஆனா இந்த அம்மாக்காக ஒரு ஹெல்ப் பண்ண வந்த ஒருத்தர் வந்து கெட்டவர். நாடா இது? சரி, அடுத்தது வந்து ஜாக்லின் எல்லாம் போகணும்னு சொல்லியிருந்தாங்க. மாமா வேலை பார்த்ததே ஜாக்லின் தானே. சௌந்தர்யாலாம் நல்லவங்களாம், பிஆர் வச்சுட்டு வந்த அக்கா பிஆர் அக்கா எல்லாம் நல்லவங்களாம். ஆனா உழைப்ப போட்டவங்களாம் கெட்டவங்களாம். இனம் இனத்தோட சேர் பண்ணுவாங்க. ராணா வந்து தன்னோட லாபத்துக்காக தான் ஷோக்குள்ள இருக்கணும், அட்டெண்டன்ஸ் சீக்கிங்காக பவித்ராவை யூஸ் பண்ணாரு, வயசுல மூத்தவங்க அப்படின்னு தெரியும். தர்ஷிகா வந்து உள்ளுக்குள்ள இருக்கணும், தனக்கு கொண்டென்ட், தனக்கு கொடுக்குற கொண்டென்ட் இல்லை, சரக்கு முடிஞ்சு போயிட்டு அப்ப தன்னை விட வயசுல குறைஞ்சவரை லவ்ன்றதுக்காக யூஸ் பண்ணாங்க. இவங்க தம்பியை யூஸ் பண்ணாங்க, ராணவ் வந்து அக்காவை யூஸ் பண்ணாங்க. அப்ப ரெண்டு இனமும் இனத்தோட சேர்ந்துருக்கு. இதை பற்றி நம்ம என்னத்தை சொல்றது? சாத்தான் வேதம் எதுவும் ஓதுன்னுவாங்கல்ல, அதுதான் இவங்க பண்ணது. அந்த வீடியோவை பார்த்தோன்னே எனக்கு காண்டாச்சு. என்னத்த சொல்றது, சாத்தான் வேதம் தான் ஓதும். அதாவது சாத்தானெல்லாம் வேதம் ஓதுன்னு சொல்லுவாங்கல்ல, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் என்ன அப்படின்னு போட்டு நம்ம கடந்து போக வேண்டியதான். விஷாலோட வளர்ச்சி இவங்களுக்கு பதிலடி கொடுக்கும். நம்ம வேற ஒன்றும் இவங்களை பத்தி பேசுறதுக்கு பெருசா ஒன்றுமே இல்லை. பட் அதை பார்க்க கோவம் வந்துச்சு, சரிங்களா? அதனாலே நான் திரும்ப ரெஜிஸ்டர் பண்றேன். எல்லா குப்பைத்தனமும் கவாலித்தனமும் கேடுகெட்டத்தனமும் பண்ணது தர்ஷிகா, ஜாக்லி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மாமா திட்டத்தை வந்து பிளான் போட்டது. அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் நம்ம கிட்ட இருக்கு, ஆல்ரெடி சோசியல் மீடியால வைரல் ஆயிருக்கு. அதுக்கப்புறமும் ஒரு சேனல் வந்து அதை கேள்வி கேட்குது. சிங்கப்பெண்ணே பாட்டு வேற எடு செருப்பு அப்படின்னு தான் இருந்தது. இதை பத்தி பேச பேச எனக்கு காண்டா தான் இருக்கும். அதனால குப்பையை தூக்கி குப்பையில போட்டுருவோம். ஸோ Vishal அவர்களுடைய நிறைய அப்டேட் இருக்கு, அதை பத்தி பேசுவோம். கண்டுக்காதீங்க மக்களே, நீங்க போய் பார்க்கறதுனால தான் அதுக்கு வியூவே வருது, சரியா? நீங்க பார்க்காம விட்டீங்கன்னா அங்கே வியூவும் போகாது, ஒண்ணுமே போகாது. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.